BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு, அமித்ஷா போட்ட உத்தரவு அதிர்ந்து போன தமிழிசை சவுந்தரராஜன். இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் திடீர்னு அரசியல் ஆசை மீண்டும் மனசில் ஏற்பட்டு, அல்லது அவருக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் சில மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் இருக்கிறாங்க, அவங்களுடைய தூண்டுதல் காரணமாக என்னன்னு தெரியல, திடீர்னு அவங்க பாராளுமன்ற தேர்தலில் தென் சென்னை தொகுதியில் நின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் தீவிர அரசியலில் ஈடுபடுவேன்னு சொல்லி அவங்க ஒரு பேட்டி தந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து பேட்டிகள் தந்துட்டு இருந்தாங்க. பேட்டிகளில் தமிழக பாஜக தலைவருடைய செயல்பாடுகள், அதாவது தமிழக பாஜக இன்னும் சில விஷயங்களில் முழுமையாக தனது செயல்பாடுகளை நிரூபிக்கலை, அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் பத்தாது, அதிமுக கூட கூட்டணி வச்சிருந்தால் அதிகமான இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 30 இடங்களில் பாஜக அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருக்கும்னு சொல்லி ஒரு தனக்கு தன்னுடைய தகுதிக்கு மீறின கருத்துக்களை பொது வெளியில் பகிர்ந்துட்டு இருந்தார். இது எப்படி தகுதிக்கு மீறின கருத்துக்கள் நம்ம சொல்கிறோம்னு சொன்னால், அவங்க பேட்டி தரப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு முன்னாள் மாநில தலைவர் அப்படிங்கிற முறையில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முன்னாள் மாநில தலைவருங்கிறது அவங்கள குறித்து சொல்கிறதுக்காக நம்ம சொல்லலாமே ஒழிய அப்படி ஒரு பதவியோ பொறுப்போ கிடையாது. அதுதான் பாஜகவினுடைய கொள்கை கூட. தேசிய அளவில் பாஜகவுக்கு 2 எம்பிக்கள் மட்டுமே இருந்த நிலையில் ஒரு பெரிய ரத யாத்திரை மூலமாக ராமர் கோவில் விஷயத்தை முன்னெடுத்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு வித்திட்ட திரு எல்.கே. அத்வானி அவர்கள் கூட இன்னைக்கு வரைக்கும் அமைதியாக தன்னுடைய இருப்பிடம் தெரிவிக்காமல் எந்த வித ஒரு பேட்டியும் கொடுக்காம அரசியலிருந்து முற்றிலுமாக ஒதுங்கியிருக்கிறார். அது சிறந்த முன்மாதிரி அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஆனால் இந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநர் பதவி அப்படிங்கிற ஒரு பதவியில் இருந்துட்டு அதுக்கப்புறமா அரசியலை அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க கூடாது. ஆனால் அவங்க யாருடைய தூண்டுதல் காரணமாக வேணும் தெரியல, அவங்க தீவிர அரசியலில் நம்ம ஈடுபடுறதாக அவங்க அறிவிச்சது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கும் வகையிலான கருத்துக்களாக அவர்களுடைய பேட்டியை அமைந்தது. இது பாஜகவினுடைய தொண்டர்கள் மத்தியிலையும் கட்சி சார்பற்று அண்ணாமலையினுடைய அபிமானிகள் அவங்க மனசுலையும் ஒரு பெரிய வடுவையும் ரணத்தையும் ஏற்படுத்திடுச்சு அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க இருந்த பதவி காலம் அதாவது கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம், சரியாக சொல்லப்போனால் பாஜகவில் மாநில தலைவர் அப்படிங்கிற பொறுப்பு 3 ஆண்டுகள் மட்டும்தான். 2 முறை மாநில தலைவராக இருக்கலாம். இவங்க 2 தடவை 6 ஆண்டுகள் மட்டும் இல்லாமல் அதை ஒரு ஆண்டு காலம் நீட்டிச்சும் இருந்தாங்க, மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிற ஒரு அவகாசத்துக்காக. ஆனால் அந்த ஒரு 7 ஆண்டு காலத்தில் குறிப்பிடத்தக்க எந்த ஒரு முன்னேற்றமும் பாஜகவினுடைய அடிமட்ட அளவில் இல்லை. இன்றைக்கி இவங்க சொல்கிறாங்கல்ல அடிப்படை கட்டமைப்பு, அந்த 7 ஆண்டுகளில் அவங்க அதை செஞ்சு காட்டியிருக்கலாம். ஏனோ தெரியல, என்ன பிஸியோ என்ன காரணமோ தெரியல, அவங்க அதை செய்யாமல் இப்போ அண்ணாமலை கடந்த ஒரு 2-2.5 வருடத்தில் இதை செஞ்சுருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கறது எந்த வகையில் சரி அப்படிங்கிறது நமக்கு புரியல. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் கடந்த ஜூலை 28ஆம் தேதி என் மண் என் மக்கள் நடைப்பயணம் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் துவக்கினார்.
இது வந்து கிட்டத்தட்ட மார்ச் மாதம் தான் நிறைவடைந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் 7 மாதம் தொடர்ந்துச்சு. இதற்காக தினமும் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு ஊரில் அவர் வந்து தங்கியிருந்தார். தன்னுடைய சிறு வயது குழந்தைகளை விட்டு, இளம் மனைவியை விட்டு, பெற்றோர்களை விட்டு அவர் வந்து அவர் செஞ்ச தியாகம் தமிழக பாஜக வரலாற்றில் எந்த ஒரு மாநில தலைவராக இருந்து யாருமே இதுவரைக்கும் செய்யாத ஒன்று அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படி ஏதாவது உதாரணங்கள் இருந்தால் நீங்கள் அதை கமெண்ட்டில் குறிப்பிடலாம். மேலும் அதிமுக திமுக இந்த இரு கட்சிகளோட கூட்டணி வந்து பாஜக வச்சா கிட்டத்தட்ட 20 தொகுதிகளில் வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாஜக நின்றுச்சு. அந்த 20 தொகுதிகளில் 4 தொகுதிகளில் மட்டும்தான் வந்து பாஜக வெற்றி பெற முடிஞ்சது. மாநில தலைவர் நின்ன தாராபுரம் தொகுதிகளை கூட அந்த பாஜக வந்து அதிமுகவோட உதவியோட வெற்றி பெற முடியலை. இதை கூர்ந்து கவனித்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளையும் அதிமுகவுடைய ஓட்டு என்ன, பாஜகவுடைய ஓட்டு என்ன, அதே சமயம் கூட்டணியாக சேர்ந்து நின்னப்ப அதிமுகவுடைய ஓட்டுகள் வந்து பாஜக பக்கம் வந்துச்சா வரலையா, இதையெல்லாம் ஒரு குழு போட்டு ஆய்வு செஞ்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கோவை பாராளுமன்ற தொகுதிகளில் வந்து பாஜகவினுடைய ஓட்டு வந்து கணிசமான அளவு இருக்குது. அந்த பாராளுமன்ற தொகுதியில் பாஜக களம் கண்டப்ப வாங்கின வாக்குகளை விட சொற்ப அளவில் மிக குறைந்த ஒரு 30,000 வாக்குகள் மட்டும்தான் வந்து அதிமுகவோட கூட்டணியாக நின்னப்ப வந்து பாஜக வாங்கி இருக்குது. ஆக மொத்தம் சட்டமன்ற தொகுதி ஒவ்வொரு தொகுதிக்கும் 5,000 ஓட்டு 6,000 ஓட்டு தான் பாஜகவுக்கு வந்து அதிமுக கிட்ட இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதனால் வந்து பாஜகவுக்கு எந்த வித பலனும் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து தான் தனித்து போட்டியிடணும் அப்படிங்கிறத அவர் முடிவு பண்ணார். ஆனால் திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட நமக்கு வந்து நம்ம வந்து பதவியை அடையலாம், யார் எங்கே நின்று எப்படி தோத்தாலுமே நம்ம பதவி அடையலாம் திராவிட கட்சிகள் துணையோட அப்படிங்கிற ஒரு நப்பாசையில தான் வந்து இந்த கருத்தை சொல்லிக்கிறார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே சமயம் அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையுடைய தியாகத்தை பற்றி முற்றிலும் உணர்ந்தவர். அவர் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக தலைமை இருக்கிறது தான் சரி அப்படின்னு முடிவெடுத்து தமிழிசையை அவ்வளோ பேர் முன்னாடி, ஏன்னு கேட்டால் தமிழிசை வந்து பப்ளிக்காக தான் பேட்டி கொடுத்தாங்க. அதே போல் அதனுடைய வேதனை என்ன தெரியணுங்கிறதுக்காக தமிழிசை எல்லாரும் முன்னாடியும் எச்சரிக்கை செஞ்சு அனுப்பிக்கிறாரு. இந்த சம்பவம் வந்து வைரலாக இருக்கிற இந்த நேரத்தில் தமிழிசையை அமித்ஷா அவர்கள் எச்சரித்தது தமிழிசைக்காக மட்டுமல்ல எச்சரிக்கை அல்ல, தமிழிசை மாதிரி யார் யாரெல்லாம் அண்ணாமலை அவர்களை எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கும் சேர்த்து விடப்பட்டுள்ள எச்சரிக்கை. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.